ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கும் வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லண்டனில் இருந்த ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. தமிழினி என்ற ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. வியாழக்கிழமை சாப்பாடு கொடுத்து போட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேளாங்கண்ணி மாதாவுக்கு பெரிய மாலை ஒன்று வாங்கி போட்டு முழுதிரி கொளுத்தி விட சொல்லியிருக்கிறா. இப்போ அதை தான் நான் செய்ய போகிறேன். சிக்கன் சாப்பாடு, அதோட சோறு, அதுக்கு பிறகு பால் கறி, சம்பல் எல்லாம் கடகடன்னு முட்டையெல்லாம் வச்சு செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாப்பாட்டை கொடுத்து அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கடகடன்னு நாங்கள் உளிய வைக்கலாமா? பாருங்க, தண்ணி எடுத்தாச்சு உலக்கி இதெல்லாம் அடுப்பு போடுவோம். ம் இப்போ உள்ள கொதிக்கட்டுக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது, வெயில் கொஞ்சம் குறைச்சிருக்குது. இல்லாட்டிக்கு வெயில் தாங்க முடியாமல் இருக்கும் சமைக்கும் போது. இன்றைக்கு கொஞ்சம் கணக்காக இருக்குது. இப்போ உள்ள கொதிக்கட்டுக்கு உள்ளுக்கு மற்ற வெளியே பார்ப்போம். இப்போ இதில் குழம்புக்கு தாளிக்க போகிறேன். சிக்கன் கறி தான், சட்டி சூடாட்டுக்கும். இங்கே பாருங்க, இதில் வந்து வெங்காய சம்பல், அதுக்கு பிறகு உருளைக்கிழங்கு, கேரட், இந்த பச்சை பட்டாணி, பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பால் கறி. இந்த இது வந்து இந்த சிக்கன் ஈரல் அதுகள் எல்லாம் மாங்காய் அது எல்லாத்தையும் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கோங்க. அதெல்லாம் சேர்த்து ஒரு பால் கறி வைக்க போகிறோம். வெங்காய சம்பல், அதுக்கு பிறகு சிக்கன் குழம்பு, முட்டை வச்சு அங்கால உடைச்சி கொண்டு இருக்கிறோம். இது இவ்வளோ தான். இப்போ சட்டி சூடாட்டும். இப்போ இந்த பால் கறிக்கு இங்கே கூட்டுவோம். இது பாருங்க, ஈரல், மாங்காய் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கிறோம். அதை சேர்க்குறேன். இதோட கேரட் சேர்க்குறேன், அதையும் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி இருக்கிறோம்.
இதோட பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி இருக்கிறோம், அதையும் சேர்ப்போம். இங்கே சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்கிறேன் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாட்டுக்கும். இல்லை இங்கே பாருங்க பச்சை பட்டாணி, க்ரீன் பீட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த இது அவிச்சபடியே இப்படி விற்கும் ஃபுட் சிட்டிகளில். இது கொஞ்சம் என்ன இந்த டீப் ஃப்ரீசரில் வச்சபடியே இறுக்கமாக இறுக்கமாக இருக்கும். அதால் கொஞ்சம் நேரம் தண்ணிக்க போட்டு விட்டாது. இதையும் சேர்ப்போம் இதோட. இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இறுக்கமாக இருக்கும். பார்த்திங்கன்னா வெட்டுப்படையில் இந்த பக்கத்தில் விட்டோமா என்ன? ம் நல்லா இருக்கும் இந்த பச்சை பட்டாணி கறி, நீங்கள் செஞ்சு பாருங்கள். இங்கே குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறேன், கருவேப்பிலை ரம்பையில், பச்சை மிளகாய், இப்போ இதெல்லாம் வதங்கிறதுக்கு வெங்காயம் சேர்ப்போம். கருவேப்பிலை ரம்பையில், தக்காளி பழம், மஞ்சள் தூள், மிளகு தூள் ஒரு கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்க்குறேன், உப்பு தேவையான அளவு. இதோட ரெண்டாம் பால் மூன்றாம் பால் சேர்க்குறேன். த தலைப்பால் சேர்க்கல, ரெண்டாம் பால் மூன்றாம் பால் சேர்த்து அவிய வைக்கிறேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒருக்கா அப்படியே கலந்து விட்டுட்டு தேங்காய் பால் தண்ணி பால் தான் சேர்த்துருக்குறேன். இன்னும் முதலாம் பால் சேர்க்கல. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடிட்டு அடுப்பில் வைப்பேன். இப்போ இதை அவியட்டுக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு பாருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். கலந்து விடுவோம். இந்த பச்சை வாசம் எல்லாம் போய் நல்லா வதங்கட்டுக்கும். தக்காளி பழம் சேர்ப்போம். தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். குழம்புத்தூள் சேர்க்க போகிறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாமா? சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்டது. இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். சிக்கனை சேர்ப்போம். தண்ணி எதுவுமே விட தேவையில்லை. இந்த சிக்கன்லேயே தண்ணி விட்டு அவிஞ்சு வரும். கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம்.
இப்போ கலந்து விடுவோம். நல்லா இந்த மாதிரி அடியிலிருந்து கிளறி கலந்து மூடி விடுவோம் அவியட்டுக்கு. இப்போ பாருங்க, இறைச்சிக்கு தண்ணியை சேர்க்கல, இப்படி தண்ணி விட்டு வருதுண்டு. இதுக்கு வந்து நீ தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். இது வந்து ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும். இப்போ கலந்து விடுவோம். கொதிச்சு வரட்டுக்கும் கொதிக்கட்டும். இங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் அவிஞ்சு வருது நல்லா இல்லைங்களா? இந்த மாதிரி. இனி இதுக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து முதலாம் பால் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இது அப்படியே கொதிச்சு வந்தோடனே இறக்க வேண்டிய கொதிச்சுட்டு அரிசியை கழுவி எடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரி சம்பா நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். பாருங்க, உள்ள நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் அரிசியை போடுவோம். இப்போ உப்பு எல்லாம் சோறு போட்டாச்சு, அரிசி போட்டாச்சு, உப்பு சேர்ப்போம். இதோட கொஞ்சம் மஞ்சள் சேர்ப்போம். கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, கலந்து விட்டாச்சு. இனி மூடி அவிய வைப்போம். இங்கே சோறு அவியத்துக்கும் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட போகிறேன்டா. நல்லா இதாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் வந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஊற்றி விட்டோம்னா எங்களுக்கு காலுகளுக்கு இதாமல் இருக்குது. இப்போ இந்த வெள்ளைக்கறியை இறக்க போகிறேன்னு பாருங்க, ரெடி ஆகிட்டு இறக்கி இங்கால கிண்ணத்துக்கு மாற்றும். இதில் பாருங்க, இறைச்சி குழம்புக்கு வாசத்துக்கு அரைக்கிறேன். நாலு ஏலக்காய், பட்டை, அதுக்கு பிறகு தேங்காய்ப்பூ, பெருஞ்சீரகம், ரம்பையில் எல்லாம் சேர்த்து வறுத்தெடுக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, ஒரு ரெண்டு மூணு மிளகு இதெல்லாம் சேர்த்து வறுத்தெடுப்போம் நல்ல பொன்னிறமாக. இப்போ இந்த மாதிரி வறுத்தெடுத்தாச்சு பாருங்க. இனி இதை வந்து இந்த மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுப்போம்.
இதில் வந்து வெங்காய சம்பல் செய்ய போகிறேன். வெங்காயம் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள வாக்கில் வெட்டி எடுத்திருக்கேன். இல்லை தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம், பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தக்காளி பழம் வெட்டியிருக்கிறேன். உப்பு சேர்க்கிறேன் தேவையான அளவுக்கு. இதோட மிளகுத்தூள் கொஞ்சம், கட்டத்தூள் ஒரு கொஞ்சம், இதோட தேசிக்காய் புளி சேர்ப்போம். இன்னொரு பாதியும் எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம் இந்த மாதிரி. இப்போ பாருங்க வெங்காய சம்பளம் ரெடி. இனி வந்து இங்கெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க வாசத்துக்கு. இதை வந்து சிக்கனுக்கு சேர்ப்போம். சேர்த்துட்டு கொஞ்சமாக முதலாம்பாலும் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சோன்னு இறக்க வேண்டியான். இப்போ குழம்பு இறக்க போகிறேன்னு பாருங்க, ரெடி ஆகிட்டு. இதுக்கு வந்து மல்லியில் எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லியிலேயே கொஞ்சம் பட்டி போட்டுட்டு இறக்க வேண்டியான். நிப்பாட்டிட்டு இறக்கி போட்டு இதுக்கு தேசிக்காய் புளி விட போகிறேன். இப்படி முதலே அடுப்பில் வச்சே விடக்கூடாது, இறக்கணுன்னு விடுவோம். தேசி புளியை விடுறேன். தேசிக்காய் நல்லா இந்த காய் தேசிக்காய் இறுக்கி புளியணும். இப்போ தேசிக்காய் புளியை விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு நாங்கெல்லாம் மாற்ற போகிறேன். இப்போ சோறு அவிஞ்சிட்டு வடிக்க போகிறேன். அடுப்பை நிப்பாட்டியாச்சு பாருங்கள். இந்த பதத்தில் வடித்தா தான் சரி எங்களுக்கு, சரிங்களா? சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இது பாருங்க சோறு, மஞ்சள் சோறு. இங்கே பாருங்க கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கோழியோட ஈரல், மாங்காய் எல்லாம் போட்டு ஒரு பால் கறி, வெங்காய சம்பல், முட்டை, சிக்கன் கறி. இப்போ வாங்க சாப்பாட்டை கட்டுவோமா? இது பாருங்க சோறு, மஞ்சள் சோறு ஆக கூட போட்டோம்டா என்னன்னு சொல்கிற வயசானாக்கள் பெருசாக சாப்பிட மாட்டோம், அதில் கணக்காக தான் போடணும். இந்த கரண்டி தாங்க ஐயா. இது வந்து வெங்காய சம்பல், அதுக்கு பிறகு முட்டை, இங்கே பாருங்க சிக்கன் குழம்பு. சரிங்களா? குழம்பு கூட விடுபட்டுட்டு என்ன இப்படியே கட்ட வேண்டியதானே. இதே மாதிரி எல்லா சாப்பாட்டையும் கடை கடன்னு கட்டி எடுப்போம். இப்போ சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு. இனி நாங்கள் கட்டுவோம். பேக்கில் இங்கே பாருங்க, ஜூ தண்ணி போத்துலையும் கொண்டு வந்துட்டார். இப்படி சாப்பாட்டை வச்சுட்டு கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இதில் ஒரு பழமும் வச்சுட்டு இப்படி கட்ட வேண்டிய. இதே மாதிரி எல்லாத்தையும் கட்டி எடுப்போம்.